சாம்பார் சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய், தக்காளி பழம், கேரட், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், மாங்காய், பூண்டு, நாலு அவரைக்காய், கருவேப்பிலை, காயத்தூள், சாம்பார் பொடி, ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, கல் உப்பு, ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, அரை டம்ளர் துவரம் பருப்பு. இவ்வளோ தான் சாம்பார் சாதம் செய்ய தேவையான பொருட்கள். ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் அரை டம்ளர், மொத்தம் ரெண்டு டம்ளர் நம்ம எடுத்திருக்கோம். இதை களைஞ்சிட்டு வந்துடலாம். இது களைஞ்சிட்டு இந்த ரெண்டு டம்ளர் மொத்தம் சேர்ந்து ரெண்டு டம்ளர் வந்துருக்கு இல்லையா, ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன் நான். நறுக்கி வச்ச காய்கறிகள் அனைத்தையும் உள்ளே போட்டுறணும். சாம்பார் பொடி, கல் உப்பு உள்ளே போட்டாச்சு. காயத்தூள் கொஞ்சம் சேர்த்தாச்சு. மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூனு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம குக்கரை ஒரு ஆறு விசில் விடணும். ஆறு விசில் விட்டு தாளிப்புக்கு வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிப்புக்கு எடுத்துக்கலாம். இப்போ குழைய சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதை கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டாச்சு. ரொம்ப அழகாக கம கமன்ட்டு சாம்பார் சாதம் சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுத்தாச்சு. சாம்பார் சாதம் ரொம்ப அழகாக அருமையாக வந்திருக்குது. நீங்களும் சமைச்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். இதுக்கு நல்லா கருவாடு தொக்கு, ஊறுகாய், அப்பளம், மோர் மிளகாய் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அழகாக இருக்கும். நன்றாக சமைத்து வளமுடன் வாழ வாழ்த்துக்கள்.